தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா அப்படின்ற வரியை சொன்ன உடனே இதை யார் எழுதுனதுன்னு கேட்ட உடனே பல பேர் சொல்ற பதில் என்ன தெரியுங்களா? இது பாரதிதாசன் எழுதியிருப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையிலேயே இதை யார் எழுதுனது அப்படின்னா, கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது அப்படின்ற வரியை எழுதின நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை அவர்கள் தான் இந்த வரியை எழுதுறாங்க. இதே மாதிரி இன்னொரு அடி, கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை வாளொடு முன் தோன்றிய மூத்த குடி அப்படின்னு சொல்றப்பவே இது எந்த வரி அப்படின்னு கேட்டோம்னா இது வந்து புறநானூரில் இருக்கக்கூடிய வரி அப்படின்னு சில பேர் சொல்லலாம். ஆனால் உண்மையிலேயே இந்த வரி எங்கே இருக்குன்னா கிபி 9ஆம் நூற்றாண்டில் எழுதப்பட்ட புறப்பொருள் வெண்பாமாலை என்கிற நூலில் இருக்கக்கூடிய வரி. ஐயனார் இதனார் தான் இதை எழுதினார் அப்படின்றத பார்க்க முடிகிறது. இதே மாதிரி அன்பே சிவம் அப்படின்னு சொன்ன உடனே இது ரொம்ப சமீபத்திய சொல் மாதிரி இருக்கே அப்படின்னு நிறைய பேருக்கு தோணும். ஆனால் இது 10ஆம் நூற்றாண்டில் திருமூலருடைய திருமந்திரத்தில் வரக்கூடிய ஒரு பாடலுடைய அடி அப்படின்றத நம்ம பார்க்க முடிகிறது. அன்பும் சிவமும் இரண்டென்பார் அறிவிலார், அன்பே சிவமாவது ஆறும் அறிகிலார், அன்பே சிவமாவது ஆறும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே அப்படின்ற இந்த திருமூலர் அவர்களுடைய இந்த பாடலுடைய இறுதியடி தான் அன்பே சிவம் என்கிற தொடராக நமக்கு இன்றும் நமக்கு சொல்லப்பட்டு வருகிறது. இது மாதிரியான பல தொடர்கள் நம்ம இவர் எழுதினாரா அவர் எழுதினாரா, இப்போ வந்ததா அப்போ வந்ததா அப்படின்ற மாதிரி நமக்கு குழப்பத்தை ஏற்படுத்தும். உங்களுக்கும் அந்த மாதிரியான பல தொடர்கள் உங்களுக்கும் இருக்கலாம். தமிழ் இலக்கியங்களை நல்லா படித்தவங்க வாச்சவங்களுக்கு இந்த சிக்கல் கிடையாது. புதுசாக தமிழ் இலக்கியங்களுக்குள்ளே வரவங்களுக்கு இது மாதிரியான சிக்கல்கள் இருக்கும். அப்படி ஏதாவது தொடர்கள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா அதை கீழே பின்னூட்டத்தில் பதிவிடுங்க. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவர்களுக்கும் பகிருங்க. நன்றி.